தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். மாற்கு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 16, இறை வசனங்கள் 15 முதல் 20 முடிய. அக்காலத்தில் இயேசு பதினொருவருக்கும் தோன்றி, உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். நம்பிக்கை கொண்டு திருமுழுக்கு பெறுவோர் மீட்பு பெறுவர். நம்பிக்கையற்றவரோ தண்டனை தீர்ப்பு பெறுவர். நம்பிக்கை கொண்டோர் பின்வரும் அரும் அடையாளங்களை செய்வர். அவர்கள் என் பெயரால் பேய்களை ஓட்டுவர், புதிய மொழிகளை பேசுவர், பாம்புகளை தம் கையால் பிடிப்பர். கொல்லும் நஞ்சை குடித்தாலும் அது அவர்களுக்கு தீங்கு இழைக்காது. அவர்கள் உடல் நலமற்றோர் மீது கைகளை வைக்க அவர்கள் குணமடைவர் என்று கூறினார். இவ்வாறு அவர்களோடு பேசிய பின்பு ஆண்டவர் இயேசு விண்ணேற்றமடைந்து கடவுளின் வலப்புறம் அமர்ந்தார். அவர்கள் புறப்பட்டுச் சென்று எங்கும் நற்செய்தியை பறைசாற்றினர். ஆண்டவரும் உடனிருந்து செயல்பட்டு நிகழ்ந்த அரும் அடையாளங்களால் அவர்களுடைய வார்த்தையை உறுதிப்படுத்தினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று திருவருகை காலம் முதலாம் வாரம், டிசம்பர் 3ஆம் தேதி 2025ஆம் வருடம் புதன்கிழமை. இன்றைய நற்செய்தியில் வர நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன சொல்றாரு? அவரு தன்னுடைய சீடர்களுக்கெல்லாம் தோன்றி பவர்ஸை கொடுக்குறாரு. ஓகேங்களா? எப்படிப்பட்ட பவர் பாருங்க. யாரெல்லாம் உங்க மேல நம்பிக்கை வச்சு திருமுழுக்கு பெறுறாங்களோ அவங்க எல்லாம் என்ன ஆவாங்களாம்? தண்டனை தீர்ப்பு இல்லாம தப்பிச்சிடலாம், மீட்பு பெறலாம். ஆனா திருமுழுக்கு பெறாம நம்பிக்கை இல்லாம இருந்தா என்ன ஆகுமா? தண்டனை தீர்ப்பு கிடைக்குமா? நாம தப்பிச்சோம், ஏன்னா நம்மளாம் திருமுழுக்கு வாங்கிட்டோம். ஓகேங்களா? அடுத்து என்ன பாருங்களேன், அப்படி நீங்க நம்பிக்கை வச்சீங்கன்னா என்ன நடக்குமா? பின்வரும் அரும் அடையாளங்களை வந்து செய்ய முடியுமா? என்னது? பேயெல்லாம் ஓட்டலாமா? புதிய மொழி பேசலாமா? பாம்புகளை கூட பிடிக்கலாமா? ஓகேங்களா? விஷத்தை குடிச்சா கூட நமக்கு எதுவுமே ஆகாதான். யாராவது உடல் நலமற்றவர் மேலே கை வச்சா அவங்க நோய் குணமாகுமா? ஓகேங்களா? ஸோ நம்மளால் என்ன பண்ண முடியும்? ஏசப்பா நம்ம கூட இருந்தாருன்னா இது எல்லாமே நம்ம பண்ண முடியும். இதையும் விட பெருசாகவே நம்ம பண்ண முடியும். ஏசப்பா பண்ண அருமடையாளத்தை விடவே பெரிய அளவில் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் நம்ம பிரான்சிஸ் சவேரியார். இன்றைக்கி நாம் செயின்ட் பிரான்சிஸ் சேவியரோட விழா வந்து நம்ம கொண்டாடுறோம். ஓகேங்களா? அந்த புனிதர்கிட்டையும் நமக்காக வேண்டிக்குவோம். சரிங்களா? தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.